ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்துங்க நம்ம குஜராத்தில் தன்சுராங்கிற ஊரில் இருக்காங்க. உருளைக்கிழங்கு லோடு ஏற்றிருக்கோம். 12 வீல் லாரியில் வந்து 25 டன்னு. எந்த ஊருக்குன்னு பார்த்தா வந்து திருச்சிக்குங்க. இது வந்து டைமிங் லோடுங்க. நமக்கு வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்க, ஆகஸ்ட்டு 16. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை 6 மணி ஆகுதாங்கப்பா.
ஆமாம், நாளைக்கு சனி ஓட்டி ஞாயிற்றுக்கிழமை நைட் அங்கே இருக்கணும் வெள்ளிக்கிழமை.
விடிகால் 4 மணிக்கு அங்கே இருக்கணுங்கப்பா.
ஆமாம்.
அப்படி 4 மணிக்கு இருக்க மாதிரி இருந்தாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 6னா சனி 6, ஞாயிறு 6, இதே 48 மணி நேரங்க. அந்த பக்கம் ஒரு 4 மணினா 10 மணி நேரம். மொத்தம் 58 மணி நேரங்க. 58 மணி நேரத்தில் வந்து நம்ம கிலோமீட்டர் வந்து 1900 நினைக்கிறேங்க. கூகுள் மேப்பில் பார்த்தா அவ்வளோதான் காட்டுச்சு. நம்ம திருச்சி போனால் தெரியும் எவ்வளோன்னு. பார்க்கலாங்க. எங்கேயும் லேட் பண்ணாமல் நம்ம போக போகிறது வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோங்க. இங்கேருந்து குஜராத்லேருந்து நம்ம திருச்சி போகிற வரைக்குமே நான் அன்லோட் பண்ணுற வரைக்குமே இந்த வீடியோ நான் கண்டினியூ பண்ணுறேன். ஃபுல்லாக பாருங்கள். அடுத்தது வந்துங்க இந்த வீடியோவில் வந்துட்டு நான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்களா, வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமை வந்து கர்நாடகா காலையில் கர்நாடகா இல்லைனா மதியம் தமிழ்நாடு போயிட்டுங்க. இந்த டைம் இந்த வீடியோலேயே எங்கப்பா
ம்.
மட்டன் இல்லை சிக்கன் எடுத்து சமைக்கிறத போட்டுடலாம்.
ஆ, எடுத்து சமையல் சமையல் பண்ணி போட்டுருவோம்.
ஏன்னா நான் டைம் இல்லை, டைம் கிடைக்காதுங்க நமக்கு. டைமிங்கில் ஒன்றால் எங்கேயும் நிறுத்த முடியாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னாங்க எங்கேயும் லேட் பண்ணக்கூடாதுங்க. இப்போ வந்து நம்ம இந்த ரூட் வந்து இந்த ரூட் தானேங்க, எப்பயும் போகிற ரூட் பெத்துலியே போயிடலாம்.
ஆமாம், பெத்து நாசிக் ரோடு தான்.
நமக்கு ஏன்னாங்க நமக்கு மும்பை ரூட்டில் அப்பாவோட ஃப்ரெண்டு மும்பை வந்து அங்கே 12 மணி நேரம் பிளாக் ஆகுதுங்கிறாப்புலையாங்கப்பா.
ஆ, 15 மணி நேரம் பிளாக். ஆமாம், அன்றைக்கி.
நாங்கள் அதெல்லாம் ஃபஸ்ட்டு மும்பை தாங்க போகலான்னு பார்த்தோம். அது வந்து டிராஃபிக்னால இல்லை. நவாப்பூர் வழியாக போனாலும் அது வந்து திருட்டு பயங்க. திருட்டு பயங்கிறத விட ரோடு அங்கே மோசம். அதனால் பெத்து வழியாகவே போயிடலாங்க. பெத்தில் வந்துட்டு பிளாக் ஆகாதுங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் போகிறோம். அதுக்கு மேலே பார்க்கலாங்க. அதுக்கு மேலே நம்ம கையில் இல்லை. அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம இங்கேருந்து கிளம்புறதை ஃபுல்லாக கண்டினியூ பண்ணலாம். இப்போ அப்பா தாங்க வண்டி எடுப்பார். இப்போ 6 மணிக்கு கிளம்புறோம். எந்தெந்த ஊர் வழியாக போகிறோம் கரெக்டாக நான் இது வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருப்பேங்க. என்ன கிழமை, எத்தனை மணி, இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது அப்படிங்கிற அப்டேட் ஃபுல்லாக நான் அந்த வீடியோ நான் கொடுக்குறேன். ஃபுல்லாக பாருங்கள். நான் ஃபேஸ்புக் பேஜ் ஒன்று ஆரம்பித்து அதோட லிங்க் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்து முன்னாடியெல்லாம் பார்த்துருப்பீங்க. அது வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. ஃபேஸ்புக் பொறுத்த வரைக்கும் எதுலேயுமே வந்து அந்த வெப்சைட் வந்து, அதாவது அந்த பேஜோட வீடியோவோட லிங்க் வந்து ஷேர் பண்ணக்கூடாதுங்களாம். நம்ம அந்த மாதிரி ஷேர் பண்ணதுனால அந்த பேஜ் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் ஆகிடுச்சு, இதாகிடுச்சுங்க, ரெஸ்ட்ரிக்ஷன் ஆயிடுச்சு. அதனாலங்க இப்போ நான் புதுசாக ஒரு பேஜ் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். அது வந்து நான் லிங்க்கெல்லாம் கொடுக்கலங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் பேஜ் சொல்கிறேங்க, தமிழ் ட்ரக் பிளாக்ஸ் ஒரு ஐஃபோன் போட்டு டிடிவின்னு சொல்லி மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு தயவு செஞ்சு உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணுங்க. போய் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணி அந்த பேஜ் வரும். அதை போயிட்டு மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க கிளம்புவோம், போகலாமாங்கப்பா?
ம், போகலாம்.
ரெடி ஜூட் 3 என்னங்கப்பா 2 1 சொல்கிறக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. போகலாம் வாங்கப்பா. கிளம்புவோங்க. மணி கரெக்டாக 6. என்ன போக போகிறோங்கிறத முதற்கொண்டு எல்லாமே பார்ப்போம்.
சாப்பாடு முன்னாடி போய் ஏதாவது ஆம்லேட் இது வாங்கிக்கலாமாங்கப்பா?
ஏதோ முட்டை கட்டாத வாங்கி.
ஆ, போன டைம் இங்கே வந்தாலுங்க எல்லாமே இப்போ அறுவடை பண்ணிட்டாங்க பாருங்க. கண்டிப்பாங்க தீபாவளி முடியட்டும், இன்னும் ஒரு 2 மாதங்க அதிகபட்சம். முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் பட்டாசு லோட் ஆகாது. நம்ம வந்து கண்டிப்பாக சொல்கிறேங்க, நான் இந்த டைம் உங்கள்கிட்ட நான் பொய்யே சொல்லலை. பஞ்சாப்பு, அடுத்தது அஸ்ஸாமுங்க, டெல்லி, இந்த லைன் எல்லாமே நான் கவர் பண்ண போகிறேங்க. ஏன்னா தீபாவளி டைமுங்க கொஞ்சம் பட்டாசு லோட் ஆகும், கொஞ்சம் நமக்கு டைம் இருக்காது. அதனால தான் வந்துட்டு நம்ம எல்லாமே அதை கவர் பண்ணலாங்க. இப்போ தாங்க தன்சூரா வந்திருக்கோம். ஸ்டார்டிங் பாயிண்ட் இந்த ஊர். இங்கேருந்து அந்த எக்ஸ்பிரஸ் ஹைவே போகிற வரைக்குமே கொஞ்சம் இப்போ இந்த ரோடு பிளாக் ஆகி தான் போவாங்கப்பா ஊருக்குள்ளே.
ஆமாம், பிளாக் ஆகி தான் போகும்.
நமக்கு அது இல்லாமங்க அந்த குஜராத்லேயும் அந்த மழை பெய்யறதுனால ரொம்ப பிளாக் ஆகுதுங்க. ஸோ பார்ப்போங்க, அப்பா இருக்க வரைக்கும் நமக்கு கவலை கிடையாது இந்த டைமிங் லோடு பொறுத்த வரைக்கும். இப்போ Mumbai to Delhi express highway வந்தாச்சுங்க. 10:30 மணி அப்பா எழுப்பி விட்டாரு. மணி இப்போ 11 ஆகுதுங்க. அந்த 58 மணி நேரத்தில் 5 மணி நேரம் கழிஞ்சிருச்சு. இன்னும் 53 மணி நேரம் தாங்க இருக்குது. நம்ம முன்னாடி சூரத் போனோம்னு வைங்க, அந்த டைமுக்கு கரெக்டாக வண்டி அடுத்த நாள் வந்து பீஜாப்பூர் போயிருங்க. அதே டைமுக்கு 24 ஹவர்ஸு. அடுத்த 24 ஹவர்ஸ் வந்து நாமக்கல் போயிருங்க. பார்ப்போங்க நம்ம சூரத் என்ன போக போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோலேயே பார்ப்போம். வாங்க ஹோட்டல் பென்சனில் போயிட்டு ஒரு டீ ஒன்று குடிப்போம். மணி இப்போ 2 ஆகுதுங்க. வண்டி எடுத்து கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் ஆச்சு. அப்பா தூங்கிட்டு இருக்காரு. ஒரு 4 மணி 5 மணி வாக்கில் அங்கே நவசாரி தாண்டி டோல்கேட் இருக்குல்லங்க, அங்கே போயிட்டு அப்பா வெளியே போட்டுருவோம். மணி இப்போ 4 ஆகுதுங்க. அப்பா வெளியே போட்டேன். தூக்கம் வருதுங்க. அப்படியே டயர் பார்த்துட்டு படுத்து தூங்குவோம் கொஞ்ச நேரம். சரி போகலாமாங்கப்பா?
ஆ போகலாம் தான்.
என்ன அக்கா இருங்கப்பா, என்ன அக்கா கிட்ட எழுப்பி விடுங்கப்பா.
ஆ சரி.
ஆ, அங்கே போய் சாப்பாடு செஞ்சுக்கலாம்.
ம். ஆ ரைட்டு.
அதுக்குள்ளே ஒரு அரை மணி நேரம் பிளாக் ஆகி போச்சுங்கப்பா சூரத்துக்கிட்ட.
ஆ
எல்லாம் ஒரு வண்டி சென்டரில் பிளாக் ஆகி போய் அப்படியே ஊட்டியே தான் வந்ததுங்க.
சரி.
சரி போகலாமாங்க, லேட் பண்ணாமல் போகலாம்.
ஆ போகலாம் தான்.
இது வரைக்குங்க 10 மணி நேரம் முடிஞ்சிருச்சு. இன்னும் 48 மணி நேரம் இருக்குங்க. கரெக்டாக 2 நாள் இருக்குது. 4 மணிங்க. இந்த சூரத்தில் ஒரு 6 மணி நேரம் பிளாக் ஆகி போச்சுங்க. மணி இப்போ 8 ஆக போகுதுங்க. அக்கா கடைகிட்ட வந்தாச்சு. இந்த இடத்துல ஒரு பாலம் ஒன்று உடஞ்சுன்னு சொல்லி நம்ம இப்படி குஜராத் வரும்போது பார்த்துருப்போங்க. அது எங்கேயோ அந்த இடத்துல ஒரு குழி இருக்குன்னு அப்பா சொல்கிறாரு. அதை அப்படியே பார்க்கலாம் வாங்க. சரி, இப்போ ரோடு இப்படி உடஞ்சிருக்கு.
அதாவது ஓட்டையை நேற்று வரப்ப பார்த்து ஒரே பெரிய பள்ளமாக இருந்தது.
ஆ
அதெல்லாம் பூரா மண்ணை கொட்டி விட்டாங்க வழியா.
இந்தா இப்போ ஒரு மேடு ஒன்று வரப்போகுதுங்க. அது வந்து எக்ஸ்ட்ரால தான் ஏறும். இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இது ஃபர்ஸ்ட் ஏரியா தானா?
ஃபஸ்ட்டில் ஏறாதுங்கப்பா.
ஏரியா தானா?
இந்தா இப்போ பாருங்க, இதான் செகண்டு, ஃபஸ்ட்டு ஏறாதுங்கப்பா. பெரிய மேடுங்கப்பா அது.
எனக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. மாற்று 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 மாற்று.
அந்த மேடு தெரியுது இல்லைங்கப்பா?
ஆ ஆ ஆ
அதான் நான் சொன்னால் கேட்கணுங்கப்பா. நீங்கள் இப்படி சொன்ன மாதிரி எக்ஸ்ட்ராவில் ஏறுதாங்கப்பா.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு மறுபடியும் ஆரம்பத்துலேருந்து டிரைவிங் சொல்லி தர மாட்டேதுங்கப்பா. நான்
எனக்கு பழகி விட்டது நானு வண்டி பழகி விட்டது. போகும்போது 5-6 பேருக்கு தூக்கி விட்டுருப்பேன்.
அதான் அதெல்லாம் அப்பங்கப்பா, எல்லாம் ஒரே மாதிரி.
ஆ
இப்போ டிரைவிங் கற்றுக்கிட்டேங்கப்பா.
ஆ நீ வந்து எனக்கு கற்றுக் கொடுக்குற.
அவ்வளோதாங்க. மணி இப்போ 9:30 ஆகுதுங்க. நம்ம குஜராத் மகாராஷ்டிரா பார்டர் போகிறது வந்து 10 மணி ஆயிரும். அப்பா வந்துங்க அங்கே ஆர்டி ஆஃபீஸ் போயிட்டு தான் படுத்து தூங்குவார். கணக்குக்கு குஜராத் ஃபுல்லாக 6 மணிக்கு எடுத்துங்க. ஒரு காலையில் 6, ஒரு 4 மணி நேரம் சேர்த்துனோம்னா சனிக்கிழமை காலையில் 10 மணிங்க. 16 மணி நேரம் குஜராத் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அடுத்தது மகாராஷ்டிரா தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா அங்கே வந்துட்டு இந்த பெத்து ஃபாரஸ்ட் ஒன்று இறங்குங்க. அப்புறம் இந்த சாவல் காட்டுன்னு சொல்லிட்டு ஒரு இறம் இருக்குது. அது வந்து மேடு ஏறும். அது மட்டும் பிளாக் ஆகாமல் இருந்தால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு டைம் எடுத்து போயிடலாங்க திங்கக்கிழமை விடியகாலம்.
முன்னாடி போய் அப்பா தூங்கி எந்திரிச்சு ஒரு 12, 12:30க்கு எந்திரிச்சாருன்னா அதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுங்க அப்படியே கிளம்பலாம். சாப்பாடு செய்ய மட்டும் தாங்க நிறுத்துவோம். சாப்பிட்றதா ரன்னிங்லேயே சாப்பிட்டு போயிடலாம். ஏங்கப்பா
ரன்னிங்லேயே சாப்பிட்டு.
மகாராஷ்டிரா வந்தாச்சுங்க. ஆர்டி ஆஃபீஸ் தாண்டி டயரில் ஒரே கல்லுங்க. சரி அதனால தான் எடுக்கலாம்னு நிறுத்திட்டேன். எடுத்துட்டுங்க அப்படியே அந்த சைடு போய் பார்ப்போம். சாரிங்க, இந்த டைம் வந்து பெத்து ஃபாரஸ்ட் நம்ம கவர் பண்ண முடியல. நெக்ஸ்ட் டைம் வேணால் பார்க்கலாங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு ஃபுல்லாக ஃபோக்கஸே வண்டி ஓட்டலாங்க இருக்குது. டயர் நான் கல் எடுத்துகிட்டு இருந்தேங்க. அப்பா வந்துட்டு நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கொக்கிலி வர பிடிங்கிட்டாருங்க. மழை வந்துங்க கொஞ்ச நாள் கேப் விட்ருக்கு. இப்போல்லாம் கொஞ்சம் மழை இல்லைங்க. அதனால் நமக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா கொஞ்சம் எங்கேயும் லேட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10 நாள் கேப் விட்டுங்க மறுபடியும் ஒரு மழை வெளுத்து வாங்க போகுது. விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் மழை பெய்யுங்க. அதுக்கு மேலே தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்புறம் தீபாவளி டைம்ல இருந்துங்க அப்படியே இங்கெல்லாம் பனி நல்லா பெய்ய ஆரம்பிச்சிடும். நாசிக் வந்தாச்சுங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக பிளாக்கு. இதில் அந்த ரோடு டேமேஜாக இருக்குல்லங்க. இங்கெல்லாம் காலத்துக்கு ரோடு போட மாட்டாங்கங்க. எல்லாம் கவர்மெண்ட்டு ஒதுக்குற பணத்துல இருந்து பாதியை சாப்பிட்டு பாதியை ரோடு போட்டால் அப்புறம் இப்படி தாங்க இருக்கும் பொழப்பு. இப்போ நம்ம பார்த்தோம்னா ஒரு மணி நேரம் லேட்டாகி போச்சுங்க டிராஃபிக்லேயே. சூரத்தில் ஒரு அரை மணி நேரம், இப்போ நாசிக்கில் ஒரு அரை மணி நேரம். ஏன்னா கிலோமீட்டர் கணக்கில் இருக்கேன் வண்டி. இதோட ஒரு மணி நேரம் ஆகி போச்சுங்க பிளாக்கு.
ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்களா?
இதில் ஒரு மணி நேரம், நாசிக்கில் ஒரு மணி நேரம், சூரத்தில் ஒரு அதிலே 1.5 மணி நேரம் போச்சு. கரெக்டாக இருக்குங்கப்பா டைமு.
நல்லா பெத்து காட்டு, நல்ல பிளாக் இல்லாமல் இருந்தது.
பெத்தில் பிளாக் இல்லைங்க, வந்து பார்த்தா நாசிக்கில் பிளாக்கு
ஆமாம்,
பார்த்தேங்க. அப்புறம் நான் இங்கேயே அப்படியே சமைச்சிடலாங்க. இது இன்னும் ஒரு மணி நேரம் ஆக மாட்டிருக்கு போகிறதுக்கு. சாப்பாடு வச்சு அப்படியே இங்கேயே ரசம் குழம்புலாம் வச்சுக்கலாம்.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
சாப்பிடுங்க. இப்போதாங்க 1.5 மணி நேரங்க அப்புறம் பிளாக் கிளியராக இருக்குது. ரன்னிங்லேயே சாப்பிட வேண்டியதாங்க. நிறுத்தியெல்லாம் சாப்பிட்ற நம்ம டைம் கிடையாது. இப்போ அப்பா சாப்பிட்டோன்னையும் அப்புறம் அடுத்தது நாம மாற்றி சாப்பிட்டுங்க. அப்புறம் படுத்து தூங்கினோம்னா அப்புறம் அப்பா வந்துட்டு ஒரு 4-5 மணி நேரம் ஓட்டிட்டு எழுப்பிடுவார்.
மணி இப்போ 6 ஆகுதுங்க. அகமத் நகர் பக்கம் வந்தாச்சு. மகாராஷ்டிராக்குள்ளே மட்டுங்க வண்டி பாஸே ஆகாதுங்க. ரோடு சுத்தமாக இல்லை, எல்லாம் மோசம். கர்நாடகா போகணுங்க. கர்நாடகாவில் தான் போய் நம்ம டைமே எடுக்க முடியும். கர்நாடகா போனால் தான் டைம் எடுக்க முடியும்.
ஆமா தான் இது எப்படி ஓட்டுறது?
இப்போ நகர் தாண்டிங்க ஆனந்த் ஹோட்டல் இருக்குல்ல, அங்கே வந்தாச்சு. அப்பா ஒரு 7 மணிக்கு சாப்பிட்டு டியூட்டி மாற்றிட்டாருங்க. மணி இப்போ 8 ஆகுது. ஒரு டீ ஒன்று சாப்பிட்டுங்க கிளம்பி போயிட்டே இருக்கலாங்க. 11 மணிக்கு போனோம்னா தாங்க நம்ம அந்த பக்கம் தெம்பூரணி போக முடியும். இன்னும் ஒரு 50 கிலோமீட்டருக்கு வந்து ரோடு நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே கருநாள்லேருந்து தெம்பூரணி வரைக்கும் ரோடு கொஞ்சம் மோசமாக இருக்குங்க. அது இல்லாமல் அது திருட்டு ஏரியா வேறு. அதனால் நம்ம டக்கு டக்குன்னு லேட் பண்ணாமல் போனோம்னா ஒரு 11 மணிக்கு அந்த பக்கம் போயிடலாங்க. அதுக்கு மேலே தாங்க நமக்கு வண்டி வந்து உண்மையான பொட்டேட்டோ எக்ஸ்பிரஸாகவே வண்டி மாறும். ஏன்னா தெம்பூர்ணிலிருந்துங்க நாமக்கல் வரைக்கும் ஃபுல்லாகவே ஹைவே தான். 1000 கிலோமீட்டருக்கு வந்து ஹைவே தாங்க. நம்ம வந்து போய் கர்நாடகாவில் தாங்க டைம் எடுக்க முடியும். பார்ப்போங்க. அப்பா வந்து மதியம் 1 மணிக்கு டியூட்டி வண்டி எடுத்து 7 மணிக்கு மாற்றி விட்ருக்காரு. 6 மணி நேரம் ஓட்டிட்டு நாம் எவ்வளோ நேரம் ஓட்ட போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. மணி இப்போ 1 ஆகுதுங்க. சோலாப்பூர் வந்தாச்சு. தூக்கம் வந்துச்சுங்க, அதான் அப்பா வெளியே போட்டேன். இன்னும் பார்டர் போகிறதுக்கு 3 மணி நேரம் பக்கம் ஆயிரும்னு நினைக்கிறேங்க. பா
ஆமா.
என்ன அந்த மகாராஷ்டிரா ஆர்டி ஆஃபீஸில் எழுதி போடுங்க.
ஆ சேர்த்தங்க.
ஆ அந்த பக்கம் அந்த பார்டரு போகிறது என்னன்னு பார்க்கணும்.
ம். ஆ
மகாராஷ்டிரா ஆர்டி ஆஃபீஸில் எழுதி போடுங்கப்பா.
ஆ ஆ.
பார்டர் வந்தாச்சுங்க. மகாராஷ்டிராவை தாண்டி கர்நாடகாவில் என்ட்ராக போகிறோம். பார்த்துருப்பேங்க, இதான் பீமா ரிவர் பார்டரை பிரிக்குன்னு சொல்லிட்டு. மணி கரெக்டாக 2 ஆகுதுங்க. இன்னைக்கு சனிக்கிழமை காலையில் 10 மணிக்கு வந்தோம். குஜராத்லேருந்து பார்டருங்க. மகாராஷ்டிரா குஜராத் பார்டர் வந்து 10 மணிக்கு வந்தோம். இந்த பக்கம் ஒரு 10 12, இதுவும் 16 மணி நேரங்க. மொத்தம் குஜராத் 16 மணி நேரம், மகாராஷ்டிரா 16 மணி நேரங்க. மொத்தம் 32 மணி நேரம் முடிஞ்சுது. இன்னும் நம்ம இருக்க பேலன்ஸ் வந்து இந்த மேலே போர்டு போட்டிருக்கும் பாருங்க.
இன்னும் பேலன்ஸ் வந்துங்க 26 மணி நேரம் இருக்குது. இனிமேட்டு நம்ம கவலை கிடையாதுங்க. ஏன்னா கர்நாடகாவில் வந்தாச்சுல்ல, வண்டி அப்படியே ஜெட்டு மாதிரி போகுங்க. தும்கூர் வரைக்கும் டக்கு டக்கு டக்குன்னு வண்டி பாஸ் ஆயிருங்க. அதுக்கு மேலேயும் ஹைவே தான் போயிடும், வண்டி ஒன்றும் போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அதுக்கு மேலே. சரி, நான் தூங்குறேங்கப்பா.
ஆ சரி சார். தூக்கம் தான் எழுப்பி போடுவேன்.
பீஜாப்பூர் பாலஞ்சீட்டில் எழுப்பிவிடுங்கப்பா.
சரி சார், டீசல் அடிக்க முடியாது.
ஆ அதான் டீசல் அதிகமாக எழுப்பிவிடுங்கப்பா.
டீசல் அடிக்க எழுப்பி விட்டுமா?
ஆ
சரி.
சரிங்க, சரி படுத்துவோம். அப்பா டீசல் அதிகமாக எழுப்பிவிடுவார். வாங்க, மணி 5:30 ஆகுது. அப்பா அப்போ தான் எழுப்பி விட்டாரு. டீ சாப்பிட்டு நம்ம வண்டி எடுப்போம். இன்னும் திருச்சிக்கு கரெக்டாக 800 கிலோமீட்டர் இருக்குங்க. முன்னாடி போயிட்டுங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சிக்கனுக்கு மட்டன்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் குளிக்கணுங்க. குளிச்சுட்டு பெங்களூர் போய் டீசல் அடிக்கணுங்க. மொத்தம் இந்த மூணே வேலை தான். இந்த 3 வேலை தாங்க இன்றைக்கி. மற்றபடி வண்டி எங்கேயும் நிற்காது, நான் ஸ்டாப்பாக போயிட்டே இருக்கும். போயிடலாம்னு நினைக்கிறேங்க. காலைல 4 மணிக்குள்ளே போயிடலாம். மார்க்கெட் ஓப்பன் பண்ணுற டைம் போயிடலாம். இப்போ ஒஸ்பேட்டை வந்தாச்சுங்க. என் கடையிலே சாப்பிட்டு போயிடலாமாங்கப்பா?
காலையில் சாப்பிட்டு போயிடலாமாங்க. இன்னைக்கு டைம் வேறு ஆகிப்போச்சு.
ஆமாம் ஆமாங்கப்பா.
அதனால் சாப்பிட்டு வந்துட்டுமா அப்புறம் போயிட்டே இருக்கலாம் போகுது.
என்னால் பார்த்தேங்க, சிக்கன் எனக்கு எடுக்க முடியாது. ஏன்னா நம்ம டைம் கிடையாதுங்க எடுத்து செய்கிற அளவுக்கு. நானும் வீடியோ போடலான்னு பார்த்தேங்க. ஆனால் போடுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். கண்டிப்பாக நெக்ஸ்ட் ட்ரிப்லேருந்து பார்க்கலாங்க. நம்ம போய் கடையில் சாப்பிட்டு போயிடலாம். வாங்க போய் சாப்பிட்டு கிளம்புவோம்.
ஆ சரி தாங்கப்பா.
ஆ
ஆ சரி.
சாரிங்க, நானும் பிளான் பண்ணேன், ஆனால் அமையலைங்க. கரெக்டாக டைம் ஆயிடுச்சுங்க. நிறுத்தி செஞ்சுட்டு இருந்தோம்னா ரொம்ப லேட் ஆயிரும். அதனால் அடுத்த டைம் பார்த்துக்கலாங்க. போய் இங்கே இட்லி சாப்பிட்டு கிளம்பலாம். வாங்க, நம்ம அண்ணன் என்னென்ன வச்சுருக்காருன்னு பார்ப்போம். சித்ராண்ணா வச்சுருக்காருங்க. வெஜிடபிள் பிரியாணி மாதிரி இருக்குது. அடுத்தது மசால் இருக்குங்க, சாம்பார், தேங்காய் சட்னி. நமக்கு ஒரு 2 இட்லி வாங்கிக்கலாங்க. வாங்க குளிச்சுட்டு போயிடலாம். தொட்டி இருக்காங்க.
ஆ வேக்கம் லீக் ஆகுதான் லீக்.
ஆ தண்ணி வழியாக இருக்குங்க. ஊற்றிட்டு போயிட்டோம்னா பிரச்சனை இல்லை. முன்னாடி போயிட்டு மறுபடியும் தொட்டி தேடிட்டு இருக்கணுங்க. இங்கே ஃப்ரீயாக இருக்க, ஊற்றிட்டு போயிடலாம்.
நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேங்க. அப்பா அவ்வளோதான் குளிச்சுட்டு வந்துட்டாரு. வந்ததுக்கப்புறம் நீட்டாக கிளம்புவோம். அப்பா வந்துட்டாருங்க. சரி மறுபடியும் கிளம்பலாங்கப்பா.
ஆ கிளம்பலாம்
போகும்போது அந்த துங்கபத்ரா டேம் இருக்குல்லங்கப்பா, அதில் மட்டும் அப்படியே ஸ்லோவாக போங்கப்பா.
ஆ ஆ ஆ சரி.
தண்ணி வந்துச்சுன்னா அது ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ சரி தங்க.
ஜூட்டு நல்ல வேலைங்க, தொட்டியில் ஃப்ரீயாக இருந்துச்சு, டக்கு டக்குன்னு குளிச்சாச்சு. இதாங்க துங்கபத்ரா ஆறு. போன டைம் அப்படியே பயமாக இருந்துச்சுங்க நைட் டைம்லேயே. இப்போ தண்ணி எல்லாம் மழை நின்றுச்சுங்க கர்நாடகாவில். ஆனால் மறுபடியும் கண்டிப்பாக இன்னொரு ஒரு மாதம் 2 மாதத்தில் மறுபடியும் வெள்ளம் போகும், கண்டிப்பாக அதை எடுக்கலாம். ஏங்கப்பா போன டைம் தண்ணி அவ்வளோ தண்ணி இருந்தது, இந்த டைம் தண்ணியே காணோம்.
ஆ முதல்ல ஃபுல்லாக வந்து தண்ணி அந்த ஒரு முதல்ல மட்டும் தான் லேசாக வந்துட்டு இருக்குது.
ஆ
தண்ணி கம்மியாயிடுச்சு வருது, மழை கம்மியாகி போச்சுல.
மறுபடியும் இந்த மாதிரி தாங்க கர்நாடகா மழையே.
இல்லை மழை பெஞ்சதுக்கப்புறம் தான் வரப்பாங்க. அதான் இப்போ எல்லா பக்கம் மழை நின்று போச்சுல இந்த சைடு பூராமே.
ஆமாம் ஆமாம்.
மழை நின்றுதுங்கன்னா அப்புறம் இங்கே டேமில் தண்ணி நிப்பாட்டிட்டாங்க.
ஆ ஆ இதாங்க துங்கபத்ரா டேமு. நம்ம ஊரில் எப்படி மேட்டூர் டேம் பெருசோ தமிழ்நாட்டில், அந்த மாதிரி கர்நாடகாவில் வந்து துங்கபத்ரா டேம் தான் பெருசு. பார்ப்போங்க, நெக்ஸ்ட் டைம் நம்ம டைம் ஃப்ரீயாக இருக்கும்போது நிறுத்தி நீட்டாக வீடியோ எடுப்போம். தண்ணி கம்மி தாங்க. இப்போ சித்திரதுர்கா அவுட்டர் பைபாஸ் வந்தாச்சுங்க. ஸ்டேரிங் ஆயில் கம்மியாக இருக்குங்க, அதை ஊற்றிடலாம். அப்படியே கிரீஸ் அடிச்சுட்டு பிரேக் கம்மியாக இருக்குங்க, அதையும் பார்த்துருவோம். காற்றே சுத்தமாக அடிக்கலைங்க இந்த ட்ரிப்பு சித்திரதுர்கா பக்கம். ஆ போதுங்கப்பா.
சரி.
ஸ்டேரிங் ஆயில் ஊற்றிட்டுங்க, பிரேக் பார்த்துட்டு கிரீஸ் அடிச்சுட்டு கிளம்பியாச்சு. நம்ம குஜராத்ல இருந்துங்க அந்த பார்டரு, மறுபடியும் குஜராத்லேருந்து மகாராஷ்டிரா அந்த பார்டருங்க. Maharashtra to Karnataka, Karnataka to Tamil Nadu, தமிழ்நாட்டிலேருந்து மறுபடியும் திருச்சிக்கு போகிறது வந்து நான் திருச்சிக்கு போனதுக்கப்புறங்க மொத்தம் எந்தெந்த ஸ்டேட்டில் எத்தனை எத்தனை கிலோமீட்டர் கவர் பண்ணி கிலோமீட்டர் வந்திருக்கு, அந்த ஊரை வந்து அந்த ஸ்டேட்டை வந்து நம்ம எவ்வளோ எத்தனை ஹார்ஸில் வந்து நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத, ட்ரைவ் பண்ணியிருக்கோங்கிறத நான் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்கிறேங்க திருச்சி போயிட்டு.
இப்போ நிலமங்கலம் வந்தாச்சுங்க. மணி 4:30 ஆகுது சாயந்தரம். இந்த பஸ்ஸு பார்த்துருப்பேங்க முன்னாடி, ராணிபென்னூர் பெங்களூர் சேலம்னு போட்டிருக்கோம். இது வந்துங்க சேலம், நம்ம ஊர் தமிழ்நாடு சேலம் வரைக்கும் வருதுங்க அந்த வண்டி. ராணிபென்னூர் வந்து தாவணகிரை தாண்டி போகணுங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு எப்படி இருந்தாலும் ஒரு 600 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேங்க அந்த பஸ்ஸு. நான் ஒரு டைம் சேலத்தில் பார்த்தேங்க, அப்பயே வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா எடுக்க முடியல. இப்போ யதார்த்தமாக ஃபோன் ஆன் பண்ண பஸ்ஸு மாட்டிக்கிச்சுங்க அந்த பஸ்ஸு கேமராவில். 600 கிலோமீட்டர் இல்லைங்க, 500 கிலோமீட்டர் சேலத்துலேருந்து ராணிபென்னூருக்கு. ராணிபென்னூர் வந்து கர்நாடகாங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வரீங்களா, வரிசையாக கார் தாங்க இங்கே பெங்களூரில். எல்லாம் ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் வருவாங்களாட்டிருக்கு. ஒசூர் போகணுங்க. அத்திப்பள்ளி தாண்டி ஒசூரையும் தாண்டி போனால் தான் கொஞ்சம் ரோடு ஃப்ரீயாக இருக்கும். இதுதான் அந்த பஸ்ஸு முன்னாடி டோல்கேட்டில் இருக்குங்க. பார்க்க முடியுமான்னு தெரில, அதுக்குள்ளே போயிடும். நம்ம தமிழ்நாடு பஸ்ஸெல்லாம் அதிகமாக லாங் ரூட்லாம் வராதுங்க. அதிகபட்சம் பெங்களூர் எல்லாம் மைசூரோட நின்றோம். அந்த வண்டி பாருங்க, ராணிபென்னூர் வந்து சேலம் வரைக்கும் வருது கர்நாடகா பஸ்ஸு.
ம், நம்ம தமிழ்நாடு பஸ் வர்றது கிடையாது.
தமிழ்நாட்டு பஸ் எல்லாம் பெங்களூரு மைசூரோட சரிங்கப்பா, அதோட நின்றோம்.
ம், அதை போட்டு ராணிப்பேட்டை டு சேலம்னு பெங்களூர் பஸ் ஸ்டாண்ட் போய் தான் வருவாங்க நீங்கள்.
ராணிபென்னூர்லேருந்துங்க பெங்களூருக்கு வந்து 3.33 ஹவர்ஸில் வந்துடும். பெங்களூர் டு சேலமும் 3.33 ஹவர்ஸில் வந்துடும்னு போட்டிருக்குங்க. 1 to 1 தான், நான் ஸ்டாப்பு. நான் நெக்ஸ்ட் டைமுங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் கர்நாடகாவில் அதாவது இங்கே இருக்க பஸ்ஸோட ஃபெசிலிட்டியும் அப்புறம் துங்கபத்ரா டேம் இது ரெண்டையும் ஃபுல்லாகவே நல்லா கவர் பண்ணலாங்க நம்ம. அதாவது எந்த ஸ்டேட்டில் இந்தியாவிலே பஸ் வந்து நல்லாயிருக்கு அப்படிங்கிறதையே நம்ம ரிட்டன் ஊர்லேருந்து நெக்ஸ்ட் போகிறோம்ல, அப்போ கவர் பண்ணுவோம். நைஸ் ரோட் டோல்கேட் வந்தாச்சுங்க. இந்த பக்கம் எலக்ட்ரானிக் சிட்டி. மணி கரெக்டாக 6 ஆகுதுங்க. குஜராத்தில் தன்சுராவில் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு வண்டி எடுத்தோம். சனிக்கிழமை சாயந்தரம் 6, அப்புறம் இப்போ ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு பெங்களூர் வந்தாச்சுங்க. இன்னும் கரெக்டாக நம்ம கையிலங்க 10 மணி நேரம் இருக்குது. முன்னாடி போயிட்டுங்க. இங்கேருந்து நம்ம அத்திப்பள்ளி போகிறதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் பக்கம் ஆகும். டீசல் அடிச்சுட்டு போகிறதுக்கு 1.5 மணி நேரம் ஆயிருங்க. பார்ப்போங்க, நம்ம அத்திப்பள்ளி பார்டர்லேருந்து பார்டர் நேரம் போக போகிறோம், கர்நாடகா பார்டர் நேரம் போக போகிறோங்கிறத பார்ப்போம். ஏன்னா இப்போ ஈவினிங் டைமுங்க. போயிட்டு ரிலையன்ஸ் பங்கில் டீசல் அடிக்கும்போது கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்கும்.
நல்ல வேலைங்க, பங்கே ஃப்ரீயாக இருக்குது. மணி 6:30 ஆகுதுங்க. டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சுட்டு பார்டர் ஒரு 7 மணிக்கு போயிட்டோம்னா கூட போதும். சரி, நான் போய் டீ குடிச்சிட்டு வரேங்கப்பா.
சரி சரி.
அத்திப்பள்ளி வந்தாச்சுங்க. அவ்வளோ தமிழ்நாடு பார்டர் வந்துருச்சு. மணி இப்போ 7 ஆகுதுங்க. நம்ம ஞாயிற்றுக்கிழமை விடிய காலை 2 மணிக்கு கர்நாடகா பார்டர் வந்தோம். மதியம் 2 மணி, அதுக்கு மேலே ஒரு 5 மணி நேரங்க. மொத்தம் 17 மணி நேரம் வந்திருக்காங்க. இதுக்கு மேலே நம்ம கையில் வந்து பார்த்தோம்னா ஒரு 9 மணி நேரம் இருக்குங்க. இங்கேருந்து திருச்சின்னா 300 கிலோமீட்ரு அசால்ட்டாக போயிடலாங்க. முன்னாடி போயிட்டுங்க லெஃப்ட் சைடில் கேனில் தண்ணி இல்லை, ஒரு 2 கேன் தண்ணி வாங்கி ஊற்றிட்டு போயிடலாங்கப்பா. தண்ணி சுத்தமாக இல்லை.
ஆமாம், சாப்பிட கூட தண்ணி இல்லையே.
ஆ
ஒரு 2 கேன் வாங்கி ஊற்றிட்டு போயிடலாம்.
ஆ ஆ ஒரு 2 கேன் தண்ணி வாங்கி ஊற்றிட்டு போயிடலாங்கங்க. முன்னாடி முன்னாடி போங்கப்பா, அப்படியே விடுங்கப்பா. அதான் அந்த வண்டிக்கு முன்னாடிலாம் அப்படி சைடில் விடுங்கப்பா. நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன், எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன். நீங்கள் டக்கு டக்குன்னு ஊற்றிடுங்கப்பா.
ஆ, அதான் இங்கேயும் இருக்குது. அதான்.
திருச்சி மார்க்கெட்டுக்கு வந்தாச்சுங்க. வரும்போது மணி 2ங்க. கரெக்டாக 7 மணிக்கு பார்டர் வந்தோம் அத்திப்பள்ளி. இங்கே ஒரு 7 மணி நேரங்க, 300 கிலோமீட்ரு. எல்லாம் தொப்பூரில் கொஞ்சம் பிளாக்குங்க. அப்புறம் எல்லாம் மழை, நல்ல மழைங்க இங்கே சேலம் தாண்டி. மொத்தங்க நம்ம கொடுத்த 58 மணி நேரத்தில் 56 மணி நேரத்தில் வந்து ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். மொத்தம் பார்க்கலாம் வாங்க. மொத்தம் 1900 கிலோமீட்டருங்க ரவுண்டா. பாஸ்வேர்டு போடு. ஃபஸ்ட்டுங்க குஜராத் வந்து தன்சுராலிருந்து இந்த பக்கம் பார்டர் இருக்குல்லங்க, அந்த பெத்துக்காடு பார்டரு, அது வந்து 450 கிலோமீட்டருங்க. அது வந்து நம்ம 16 மணி நேரம் மொத்தம் வண்டி ஓட்டியிருந்தோம். கணக்கு மணிக்கு 28 கிலோமீட்டர் தாங்க பாஸ் ஆகிருக்கு. ஃபுல்லாக மழை பெஞ்சனால ரோடு ரொம்ப மோசங்க. வண்டி அது இல்லாமல் அந்த அகமதாபாத் மும்பையில் வந்துட்டு வண்டி டக்குன்னு பாஸ் பண்ண முடியாது. அது இல்லாமல் ஒரு அரை மணி நேரம் பிளாக் ஆச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அந்த அக்கா கடையெல்லாம் கொஞ்சம் மேடு எல்லாம் ரோடு குழியும் குண்டுமா இருந்ததுங்க. அடுத்தது வந்து பார்த்தோம்னா மகாராஷ்டிரா வந்துங்க 500 கிலோமீட்டருங்க. அதுவும் வந்து பார்த்தா 16 கிலோமீட்ரு, 16 மணி நேரம் ஓட்டியிருக்கோம். அது வந்து பார்த்தா 31 கிலோமீட்டருங்க மணிக்கு. ஒரு மணி நேரத்துக்கு 31 கிலோமீட்டர் தான் கணக்குக்கு. அதாவது நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுதுங்க, சாப்பிட்டது, அப்புறம் மொத்தமாங்க மணிக்கு 31 எல்லா வேலையும் சேர்த்து.
அடுத்ததுங்க கர்நாடகா வந்து பார்த்தோம்னா 650 கிலோமீட்டருங்க. எங்கன்னா மகாராஷ்டிரா வந்து அந்த பெத்து ஃபாரஸ்ட்லேருந்து இந்த பக்கம் சோலாப்பூர் பார்டர் வரைக்குங்க. இப்போ வந்து இங்கே கர்நாடகா வந்து சோலாப்பூர் பீஜாப்பூர் அந்த பார்டர்லேருந்து ஜல்கிலிருந்துங்க இந்த பக்கம் அத்திப்பள்ளி வரைக்கும் 650 கிலோமீட்ரு. அது வந்து 17 மணி நேரம் ஓட்டியிருக்காங்க. இது வந்து மணிக்கு 38 மணி நேரம் கணக்கு. நம்ம வேணால் டீசல் அடிச்சதுங்க, அப்புறம் குளிச்சது, இதெல்லாம் கணக்கு பண்ணோம்னா டைம் எடுத்தது வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து கர்நாடகாவில் தாங்க. அடுத்தது இந்த பக்கம் 300 கிலோமீட்டருங்க திருச்சிக்கு, அத்திப்பள்ளியிலிருந்து இந்த பக்கம் திருச்சிக்கு வந்து 300 கிலோமீட்ரு. அது வந்து 7 மணி நேரம். இது வந்து கணக்குக்கு 43 கிலோமீட்டருங்க மணிக்கு பாஸ் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக நம்ம வந்தது வந்து பார்த்தோம்னா நம்ம கரெக்ட் டைம் வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க. வந்தோம்னா போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து கரெக்டாக 50, 55 தான் ஓட்டிகிட்டு வந்தோம். இதை விடலாம் டைமிங் ஓட்டிருக்குங்க. வாழைக்காய், தக்காளியெல்லாம் நம்ம அந்தியூர்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் பார்த்தோம்லங்க அதுக்கு முன்னாடி வீடியோவில், அவரும் தக்காளி எடுத்து வந்துருக்காருங்க. டைமிங் லோடு வச்சு அழுத்து 60, 65, 70 அழுத்திட்டு வரணுங்க. பார்ப்போங்க, தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த மாதிரி டைமிங் லோடெலாம் கண்டிப்பாக ஓட்டலாம். மறுபடியும் நம்ம பார்ப்போங்க அடுத்த வீடியோவில். அப்பா வந்து கடைக்கு போயிருக்காரு. சொன்னதுக்கப்புறம் நம்ம வண்டியை எடுத்துகிட்டு போய் விட்டோம்னா அதிகபட்சம் ஒரு காலைல ஒரு 7 மணிலாம் இறக்கி விட்டு சிட்டி டைமுக்குள்ளே நம்ம வெளியே ஓடி போயிடலாங்க. மறுபடியும் பார்ப்போங்க அடுத்த வீடியோவில். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து சிவகாசி லோடு எடுத்து போக போகிறாங்க மணப்பாறையிலிருந்து. அப்பா போகிறாரா இல்லை நான் போகிறாரா நீங்கள் சொன்னீங்கன்னா அதை பொறுத்தது நாங்கள் போகிறோங்க. என்ன போக சொன்னால் நான் போவாங்க அதிகமாக. கமெண்ட்டில் யார் அதிகமாக சொல்கிறீங்களோ அவங்க போவாங்க. சரிங்க, மறுபடியும் பார்க்கலாம் அடுத்த வீடியோவில்.